Hello everyone, welcome back to channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா யூகேல வந்து இந்த self car wash வந்து நிறையா இருக்கும். ஸோ நம்மளே போய் அந்த கார் வாஷ் பண்ணிக்கலாம். அந்த அவங்க தண்ணி அது இதெல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ அந்த கார் வாஷ் வந்து நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது இங்கே பார்க்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு வீடியோவான்னு நினைக்கலாம். பட் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2 வருஷத்தில் வந்து எனக்கே இந்த self car wash வந்து எப்படி ஆப்ரேட் ஆகும் அப்படின்லாம் தெரியல. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து அவர் போயிட்டு வந்தார். நான் வந்து என்ன நினச்சேன், மேபி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருவாங்க, கொஞ்சம் அந்த வாட்டர் ஜெட் மட்டும் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சேன். பட் இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் போயிட்டு வந்து தான் சொன்னார், அது மட்டும்லாம் இல்லைப்பா, உனக்கு அந்த ஃபோம் வாஷுக்கான மெஷினும் கொடுத்துட்றாங்க, உனக்கு வேக்யூமும் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே உனக்கு அண்டர் 10 பவுண்ட்ஸில் உனக்கு இன்டீரியர்லேருந்து எல்லாமே சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால் ஆக்சுவலி என் ஃப்ரெண்டு வராரு, நாங்கள் 2 பேரும் தான் ஆக்சுவலாக நாங்கள் போக போகிறோம். ஸோ இதில் நீங்கள் வெளியெல்லாம் நீங்கள் ஏன் கொடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடி வாஷுக்கே பார்த்தீங்கன்னா அந்த வெளியே அவுட்டர் மட்டும் வாஷ் பண்ணணும்னாலே பார்த்தீங்கன்னா 10 பவுண்ட்ஸ் டு 13 பவுண்ட்ஸ் கேட்குறாங்க. ரொம்ப மட்டமாக தான் பண்ணுறாங்க. சில இடத்துலலாம் நான் கொடுத்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலராக அது ஒரு ப்ராசஸே கிடையாது. ஃபஸ்ட் எடுத்தோன்னா அந்த ஃபோம் ஊற்றணும், அப்புறம் அந்த தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. திடீர் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அதனால் எனக்கு அந்த அவங்க கடையில் கொடுக்குற ஒரு இதே போயிருச்சு. அதுவும் பிளாக் கலர் கார்ஸுங்கிறனால டேரெக்டாக தண்ணி எடுத்தால் ஸ்க்ராட்ச் விழுகும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வாங்க நம்ம போய் இந்த self car wash இந்த டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்னைக்கு கோயிங் ஃபார்வர்ட் நம்ம செல்ஃப் கார் வாஷே யூஸ் பண்ண போகிறேன் நான்.
நான் அப்படியே என் வீட்டிலேருந்து கிளம்பி அப்படியே என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு அவர் வீட்டுக்கு போயிட்டு, ஸோ அவரும் கார் வாஷ் பண்ணுறாரு. ஸோ ரெண்டு பேரும் அப்படியே கார் எடுத்துகிட்டு நேராக அந்த டெஸ்கோ அப்படின்னு ஒன்று இருக்குது, டெஸ்கோ எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃப் ஹேண்ட் கார் வாஷ் அப்படி இருக்குது. ஸோ அதுதான், அதுக்கிட்ட தான் நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்துட்டோம் அந்த கார் வாஷ் கிட்ட.
போடுங்க bro. First vacuum.
Vacuum, okay. First வந்து வேக்யூம்.
ஸோ சூப்பராக போடுறாங்க. வேக்யூம் வந்து 1 pound 4 minutes. ஓ, ஃப்ராக்ரன்ஸ் வந்து இது அந்த இது ஓ
ஃப்ராக்ரன்ஸ் வந்து இது. இதில் வந்து
ஆமாம், இதான் இது வந்து யார் இது ஃப்ராக்ரன்ஸ் டிஸ்பென்சர்.
இது ஃப்ராக்ரன்ஸு. இதில் வந்து இந்த ஃப்ராக்ரன்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இதில் இப்போ 1 பவுண்ட் பே பண்ணிடணும்.
ஆ
1 பவுண்டை பே பண்ணிவிட்டு எதை வேணால் செலக்ட் பண்ணலாம்.
ஆ பே பண்ணிட்டு என்னென்னு சூஸ் பண்ணிக்கலாம்.
எதை ப்ரெஸ் பண்ணுறோமோ அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து இந்த இது ஃபுல்லாக இது பம்பாக ஆரம்பிச்சிடும் அந்த மிஷின்.
அதை வச்சு புஸ் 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 புஸ்ன்னு போட்டுருமா?
நம்ம வந்து வேக்யூம்.
சரி, ரைட்டு. நீட்டாக வந்துருச்சு பாருங்க, சுத்தமாக இப்போ.
ஆ எஸ் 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 எஸ். அது லென்த் அது மாதிரி தான் வச்சுருக்காங்க.
CAR WASH அங்கே, ஜெட் வாஷ் தாங்க.
இங்கே ஆ ஓகே.
இல்லை, வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணிட்டீங்களா? நீங்கள் ஒரு தடவை பண்ணியிருக்கீங்களா?
ஒரே தடவை பண்ணேன் நான் அன்றைக்கி.
சூப்பர்.
ஆனால் இந்த ஃபோன் இதெல்லாம் யூஸ் பண்ணல, சும்மா இப்போ என்ன தான் பண்ணுது பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை.
ஆ ஃபஸ்ட்டு ஃபோம் ப்ரோ. தண்ணி ஃபஸ்ட் அடிச்சிங்கனாலே ஸ்க்ராட்ச் ஆக ஆரம்பிச்சிரும். ஓகே பார்.
ஓகே, ஃபோமுக்கு வந்து இங்கே இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஆ
இதில் வந்து hot foam brush, high pressure.
ah
இதில் வந்து நம்ம high pressure cold ஷாம்புவா இல்லை இது என்ன பண்ணணும்,
cold shampoo, hot foam brush, high pressure cold wax gloss, high pressure cold rinse.
High pressure cold rinse.
Actually நம்ம எல்லாமே பண்ணணும். First bug and wheel cleaner first பண்ணணும். First bug and wheel cleaner, அது ஒரு இது மாதிரி இருக்கும். மேலே ஃபுல்லாக மேலே இங்கேயும் அடிச்சு விட்ருங்க. டயரில் ரிம் மேலே மேலே படுற மாதிரியும். ஆ சூப்பர். எல்லா வீலுமே நாலும்
நீட்டாக இப்போ வந்து பக் அண்ட் வீல் கிளீனரில் வந்து இப்போ கோல்டு ஷாம்பு high pressure.
பக் அண்ட் வீல் கிளீனர் இப்போ பண்ணியாச்சு. அடுத்து cold Shampoo high pressure அமுத்தணும். ஆ ஸோ ஷாம்புவோட இந்த ஃபோர்ஸில் அடித்தாதான் கரெக்டாக ஃபஸ்ட்டு ஷாம்புலாம். ஹாட் ஃபோம் ஹை, இதுதான் இந்த ப்ரஷ். இங்கே இந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணிக்கணும்.
கரெக்டு.
நல்லா நான் தொட்டு பார்த்தேன், சாஃப்டாக தான் இருக்குது. அற்புதம்யா. கை வலிக்குதா? பண்ணவா நான் கொஞ்ச நேரம்? கை வலிக்குதா என்ன?
இதெல்லாம் வலிக்கல, அது சாஃப்டாக தான் இருக்கு.
ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே.
ஆனால் அந்த ஃபோம் சொல்கிறேன், இது நிற்காது ஆக்சுவலாக. அது அந்த ஹேண்டில் பார் இருக்கு இல்லையா, அதனால கொடுத்த காசுக்கு
பரவாயில்ல பரவாயில்ல, வரட்டோனுங்க. கொடுத்த காசுக்கு வருது. ம் ம் அதான் ஹைட்டு. ஆ நான் அந்த ஸ்டூல் எடுத்துகிட்டு வரலாமான்னு பார்த்தேன்.
அது நான் இப்போ கவனிச்சது. இப்போ நான் பண்ணி பார்க்கும்போது கன்வீனியண்ட்டாக தான் இருந்தது.
ஹைட்டு ஓகே தான்.
அவ்வளோலாம் ஒன்றும் ப்ராப்ளம்லாம் வந்து இல்லை.
ஓகே.
மெயினாக வந்து இந்த இவங்க கொடுக்குற இந்த ஹேண்டில்
இந்த ஃபோம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா திக்காக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இது வந்து இந்த 2 பவுண்ட்ஸ் தான் இது. இந்த 4 மினிட்ஸுக்கு வந்து இந்த ஃபோம் வந்து வரும். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா 2 பவுண்ட்ஸ். இந்த வாஷு, அந்த ஹை ப்ரெஷர் வாஷ் எல்லாமே பார்த்திங்கன்னா 2 பவுண்ட்ஸ் ஈச். எல்லாமே பார்த்திங்கன்னா 4 மினிட்ஸ்க்கு இருக்கும். இந்த ஃபோம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சூடாக வேறு இருக்கும். ஸோ ஹாட் ஃபோம் மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப நீட்டாக அப்படியே பாடியோட ஸ்டிக் ஆகுற மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்தது இது. ஸோ இது சூப்பராக மெத்தட், ரெக்கமெண்டட் மெத்தட் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கோல்ட் ரின்ஸ் பண்ணுங்கள், அப்புறம் பக் வீல், இந்த மாதிரி நீட்டாக கொடுத்துருக்காங்க. என்னாச்சு ப்ரோ?
சைடுல இருந்து வரும்.
நம்ம கூட இவ்வளோ இப்படி தேய்ச்சி குளிச்சிருக்க மாட்டோமையா?
அதான் கரெக்ட் ப்ரோ. நம்ம கூட இப்படி தேய்ச்சி குளிச்சு
காரை என்னமா குளிப்பாட்டுறோம். அடடடடடா.
கார் தான்
நம்மளும் இப்படி தேய்ச்சி குளிச்சிருக்க மாட்டோம், குழந்தைய இப்படி தேய்ச்சி குளிப்பாட்டிருக்க மாட்டோம்.
கார் தாங்க முக்கியம்.
கரெக்ட்.
இந்த அப்படியே அந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணால் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு வந்து 12 பவுண்ட்ஸ் வரும். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 1 பவுண்டு கொடுத்தீங்கன்னா அந்த வேக்யூமு. ஸோ 13 பவுண்ட்ஸில் வந்து நீங்கள் சூப்பராக ஹேண்ட் car wash நீங்களே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீட்டாக பண்ணிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்லது தான். நான் தான் சொன்ன மாதிரி இந்த self car wash மாதிரி இல்லாமல் இந்த கடையில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவன் 10 பவுண்ட்ஸ், நீங்கள் இந்த இன்டீரியர்லாம் பண்ணணும், இன்டீரியர் வேக்யூம் பண்ணணும்லாம் பார்த்தீங்கன்னா அவன் 25 பவுண்ட்ஸ் 20 பவுண்ட்ஸ் மினிமம் வாங்குறாங்க. ஸோ அவ்வளோ இவ்வளோ நீட்டாக நமக்கு பிடிச்ச மாதிரி நீ எல்லா இடத்துலையும் நீட்டாக பண்ணுற மாதிரியும் பண்ணுறதில்ல நிறையா கடையில். அதனால் கண்டிப்பாக உனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் தான் அவர்கிட்டையும் சொல்லிகிட்டு இருந்தேன், நான் கண்டிப்பாக ஒரு ஒன்ஸ் இன் 2 வீக்ஸ் இல்லைனா மாதத்துக்கு ஒரு தடவை கார் அழுக்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து இனிமேல் இந்த self car வாஷை நாங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்துருக்கோம். இது வந்து நிறைய இடத்துல இருக்குது, இந்த டெஸ்கோ அப்படிங்கிற மட்டும் கிடையாது. ஸோ ஐ மீன் நீங்கள் இது ரெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி கூகுள் பண்ணி பார்த்தா நிறைய இடத்துல இருந்துச்சு. அதே போல் நீங்கள் யூகேல எங்கே இருந்தாலும் சரி கண்டிப்பாக இந்த மாதிரி ஹேண்ட் self car wash வந்து நிறைய இடத்துல இருக்கும். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மாரிசன்ஸ்னு ஒரு பெரிய ஸ்டோர் இருக்குது. ஸோ அந்த மாரிசன்ஸ் கிட்டே இந்த மாதிரி self car wash இருக்குது. ஸோ இன்கேஸ் நீங்கள் யூகேல இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெளியே கடையில் நீங்கள் கொடுக்குறத விட இங்கே வந்து நம்மளே நீட்டாக பார்த்து பண்ணுறப்ப ரொம்பவே நீட்டாக நமக்கு திருப்தியாக பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு ஒரு ஃபீலிங். ஸோ கண்டிப்பாக நான் வந்து இனி போக போக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இனி எப்போவுமே வந்து இந்த self car wash தான் கொடுக்க போகிறேன். இதெல்லாம் நீட்டாக வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மைக்ரோ ஃபைபர் கிளாத் வந்து நாங்கள் வீட்டிலேருந்தே கொண்டு வந்திருந்தோம். அதை வச்சு அப்படியே சூப்பராக காரை கொஞ்சம் அந்த சைடு நவுத்திட்டு போய் நீட்டாக வந்து ட்ரை ஆகிற அளவுக்கு தொடச்சி முடிச்சாச்சு. ஸோ சூப்பராக நீட்டாக பளபளன்னு ஆயிடுச்சு ஸோ கண்டிப்பாக நீங்கள் யூகேல இருக்கீங்கன்னா அந்த self car wash try பண்ணி பாருங்கள்.
கார்.
எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.